வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்டில் நியூ டவுன், அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 300 மீட்டர் தூரத்தில் 60 அடி ரோட்டில் இருந்து ரெண்டாவது பிளாட்டு, கிழக்கு பார்த்த பிளாட்டு, 6 சென்ட், DTCP approval plot. அருமையான லொக்கேஷனில் கமர்ஷியல் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 6 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. அது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 300 மீட்டர் தூரம் தான் வருது. 60 அடி ரோட்டிலேருந்து ரெண்டாவது பிளாட்டு, ஆஸ்கார் கேட்ரிங்க்கு முன்னாடியே வந்துடும் இந்த பிளாட்டு. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 7,90,000னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு ரேட்டு வந்து 7,90,000. அது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் சுபாநகர் ரோட்டில் வந்தால் ரைட் சைடில் பழைய போலீஸ் ஸ்டேஷன் வரும். அதுக்கு அடுத்து இந்த பிளாட் வருது. ரோட்டில் 60 அடி ரோட்டிலேருந்து ரெண்டாவது பிளாட்டு, கிழக்கு பார்த்த பிளாட்டு, 6 சென்ட், ஆஸ்கார் கேட்ரிங்க்கு முன்னாடியே வந்துடும். இந்த வீடியோ பார்க்குறவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எந்த வீடியோவில் போட்டாலும் வந்து ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. பார்ட்டி என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டு தான் நான் சொல்கிறேன். சில இது கம்மியான ரேட்டு இருந்தாலும் அந்த இடத்துல மற்ற பிளாட்டை விட இந்த பிளாட் வந்து கம்மியான ரேட்டு வந்தாலும் கூட அது கூட ரேட்டு அதிகம்னு தான் சொல்கிறீங்க. அது மார்க்கெட்டில் போகிறத விட சில இது கம்மியாக கூட சில இடத்துல வந்து சொல்லுவேன். ஆனால் நீங்கள் அதிகம்னு சொல்கிறீங்க. அவங்க பார்ட்டி சொல்கிறத நான் சொல்கிறேன், அவ்வளோதான். நானாக எதுவும் ரேட்டு சொல்கிறது கிடையாது. பார்ட்டி சொல்கிறது தான். நீங்கள் அது பிடிச்சிருந்தால் நீங்கள் அதை பேசி எவ்வளோ தூரம் குறைஞ்சி வராங்களோ அந்த இது நீங்கள் வந்து பேசிக்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது வந்து தெரியும். சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரேட் கேட்குறீங்க. நான் ரேட்டு வந்து வீடியோவில் ஊடால சொல்லியிருப்பேன். Thank you friends.